என்ன ராதா கூட்டம் சேமே கண உருங்க என்ன தேசி வீட்டுக்கு போயிருந்தீங்க போல

நாங்க ரெண்டு பேருமே லவ் பண்றோம் நான் கூட உங்களை லவ் பண்றேன்னு ஆனா நான் உங்களை லவ் பண்ணல என்ன விட்டுட்டு அவள லவ் பண்றீங்களே அப்ப என்ன விட அழகியா இல்ல அந்த சில தான் உயர்ந்தவளா சாதா அழகியா அந்த சியோ பாத்தி ஏற்படுறது காதல் இதயத்துல இருந்து பிறக்கிறதா காதல் அப்போ எனக்கு இதயமே இல்லைங்களா தயவு செய்து என்ன பார்த்து இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்காது நான் அவளை காதலிக்கிறேன் அவன் என்ன இருக்கா நான் கல்யாணம் பண்ணிட்டா அவளதான் பண்ணிக்க இப்போ வந்து இப்படி சொல்றீங்களே நான் உங்களையே நினைச்சு ஆசையை வளர்த்துட்டு இருந்தேன் என்ன பத்தி ஒரு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாத்தீங்களா நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க நானா வந்து உங்ககிட்ட பழகினா நீங்க தானே வழிய வந்து என்கிட்ட பேசுனீங்க ஆரம்பத்திலே நான் உங்ககிட்ட கடுமையா நடந்து பேசுவாங்க ஆனா உங்க அப்பா எனக்கு நிறைய உதவி செஞ்சுட்டு இருக்காரு அதனால என்னால சொல்லவும் முடியல மெல்லவும் முடியல நீங்களும் ஆசையை வளர்த்துக்கிறதுக்கு என் மேல குற்றம் சொல்றது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை இது எல்லாத்துக்கும் மேல உங்க அழகுக்கும் உங்க அந்தஸ்துக்கும் நான் கொஞ்சம் கூட பொருத்தமே இல்லாத நீங்க உங்க மனச மாத்திக்கிறது முடியாதன்னு என்ன செய்ய போறேன் என்ன செய்ய போற என்ன பத்திதான் உங்களுக்கு தெரியும்ல இந்த ராதா எதையுமே நினைக்க மாட்டா நினைச்சா அதை அடையாம விட மாட்டா அது என்னோட கிஸ்டி ஒண்ணு அது எனக்கு கிடைக்கணும் இல்லைன்னா யாருக்குமே கிடைக்க கூடாது அது என்னோட பாலிசி முன்னே எங்க அப்பாவுக்கு நான் ஆசைப்பட்ட காரை வாங்கி தர சொன்ன இப்போ வீட்டு காரையே வாங்கி தர சொல்ல போறேன் அது உங்க அப்பா வந்து முடியுமா எங்க அப்பாவை பத்தி உனக்கு தெரியாது கட்சியை விட்டு போயிடுறதா சும்மா பயமுறுத்துவாரு உடனே மேலிடத்துல கூப்பிட்டு சீட்டு கொடுப்பாங்க அதே மாதிரி நான் ஆசைப்பட்ட கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம் இந்த உலகத்தை விட்டே போயிடுவேன்னு ஒரு சின்ன ஜாமா நடத்தினா போதும் எங்க அப்பாவுக்கு ஆசை பண்ணி நான் ஒத்தி தானே எல்லாம் ஓகேதான் எப்படி அம்மா வாழ்க்கையில அதிர்ஷ்டங்கிறது ஒரு முறைதான் வரும் அது வர்றப்ப பயன்படுத்திக்கிறது புத்திசாலித்தனம் அதை வேணான்னு உதவி தள்ளுறது குடுக்குற தெய்வம் கூறைய பிச்சுக்கிட்டு குடுக்கும்னு சொல்லுவாங்க உங்களுக்கு வேணுங்கிறத கொடுக்கணுங்கிறதுக்காகவே நாயகி அவர் என்னோட அந்தஸ்துக்கு உங்க வீட்டுல சம்பந்தம் வச்சுக்கிறது பெரிய விஷயம் என் பொண்ணு எதையாவது விரும்பிட்டா இதுவரைக்கும் அவளை ஏமாற்றத்துக்கு ஆளாக்கி எனக்கு பழக்கமே அதனாலதான் இங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையாதுமா வீடு தேடி வந்திருக்கிற மகாலட்சுமிய வேணான்னு சொல்ல மாட்டீங்கன்னு நம்புறேன் நாங்க குடுத்து வச்சிருக்கோம் ஆனா என் பையன் சம்மதிப்பானாலதான் என்னம்மா புரியாம பேசு ஆனா உங்களுக்கு எடுத்து சொன்ன மாதிரி அவனுக்கு புரியற மாதிரி நீங்க எடுத்து சொல்ல வேண்டியதால கூட பிறந்த உருத்திக்கு பண்ண கல்யாணத்துல ஏற்பட்ட கடனையே அடைக்க முடியாம சிரமப்பட்டு உங்க பையன் இத்தனை வரிசையா நிக்குது இதுங்களுக்கு எல்லாம் கல்யாணத்தையும் பண்ணி திருவரிசையும் கொடுக்கணும்னா அவன் பாக்குற உத்தியோகத்துக்கும் வாங்குற சம்பளத்துக்கும் இந்த ஜென்மத்துல கல்யாணம் பண்ண முடியாதுமா உங்க பையனோட பாரத்தை குறைக்கணுங்கறதுக்காகத்தான் நான் இந்த முயற்சியே எடுத்திருக்கிறேன்னு உரைக்கிற மாதிரி அவனுக்கு சொல்லுங்க அது உங்களால முடியலன்னா பையனை அனுப்பி வைங்க நான் அவனை வழி கொண்டு வர்றேன் கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும் பழமொழி சொல்லிருக்காங்க உங்களுக்கு இதையே இருக்கா இல்லையா இதே மீற உங்களுக்காக எவ்வளவு செஞ்சிருக்கா நினைச்சு பாத்தீங்களா கொஞ்சம் கூட நன்றியே எல்லாம் பேசுறீங்களே காசு வருதுங்கிறதுக்காக மனசை மாத்திக்கிறது உங்களுக்கு வேணா நியாயம் இருக்கலாம் ஆனா என்னோட மனசாட்சி அதுக்கு ஒத்துக்கா வெளிப்படையா சொல்லிட்டு போயேன் உங்க வாழ்க்கையை விட என்னோட காதல் தான் முக்கியம் அரைச்சுக்கிட்டேன் இதுக்கு மேல ஏதாவது பேசணும் பொடி உள்ள நான் ஒண்ணு மீறாம கண்ண மூடிட்டு காதலிக்கல அவ என் மேலயும் நம்ம குடும்பத்து மேலயும் வச்சு அன்பை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவன் மேல அன்பு வச்சு தவிர நீங்க சொல்ற அந்த காதலுக்காவோ கத்திரிக்காய்க்காவோ ஆபீஸ்ல நான் குடிக்கிற காஃபில இருந்து இப்ப நீங்க கட்டிட்டு இருக்கிற சில வரைக்கும் அவன் நம்ம குடும்பத்துக்கு எப்படி எல்லாம் உதவி இருக்கா அவ கொடுத்த சேலை உங்க உடம்புல ஓட்டிட்டு இருக்கு ஆனா அவ செஞ்ச உதவி உங்க மனசுல ஒட்டலையே உங்களை மாதிரி நாளைக்கு வரப்போறத நினைத்துக்கிட்டு நேத்து நடந்தத மறக்கிறதுக்கான மனப்ப குழந்தைங்க இல்ல பாயே என்ன மரப்புட்டாரு எவ்வளவு சொல்லி பார்த்தேன் பிள்ளை ஆனா சாணி பிள்ளைன்னு சொல்லுவாரு களைக்கு மேல வளர்ந்து என்ற குடும்பத்தையே அவன் தான் சாப்பாடு

தட்ட இடத்துல தட்டினா ஆனானப்பட்ட ஆசாமியை எல்லாம் ஆமாசாமி போட வச்சுடலாமா அப்பனை பெரும் எம்எல்ஏ மட்டும் நினைக்காத ஏமாதாத எலக்ஷன்ல சிந்தித்தான் ஓட்டு போடுவேன் அடம் பிடிக்கிற எத்தனையோ பேரை சில்லறையை கொடுத்தே வளர்த்து போட்டவுமா வர்மா ராதா நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா எதிர்கட்சியில இருக்கிற கொள்கை பிடிப்பான ஆளை கூட என் கூடாரத்துக்கு எப்படி கூட்டிக்கிட்டு வர்றதுங்கிற வித்தையை கரைச்சி கொடுத்தவம்மா நீ போமாவம் பாட்டுக்கு நான் அவனை கூட்டிக்கிட்டு வரேன் என் ரூட்டுக்கு ஓ அண்ணன் இருக்காரா இல்ல ஆபீஸ்க்கும் வரல புரோகிராமுக்கும் வரல எங்க போயிருக்காரு இல்ல உடம்பு கிடம்பு சரியில்லையா கண்ண வெளியூர் போயிருக்கான் வெளியூரா எந்த ஊருக்கு மதுரை போயிருக்கோம் என்ன விஷயமா அதெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியுமா தப்பா கேட்டீங்களா மன்னிச்சுக்கோங்க ஏனலிதா நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன் யாருமே சரியா பேச மாட்டேங்கிறீங்க ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்ல லலிதா உனக்கு நகத்தை கடிக்க மட்டும்தான் தெரியும் எனக்கு முகத்த படிக்கவும் தெரியும் என்னமோ மனசுல இருக்குறீங்க நான் யாரே சரி எப்ப திரும்பி வருவான்னு சொல்றீங்களா எங்க கிட்ட சொல்லிட்டு போல அவர் வேணும்னா உங்க கிட்ட சொல்லிட்டு போகாம இருந்திருக்கலாம் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு போறேன் திரும்பி வந்தாட்டு போறேன்னு சொல்லுங்க சேன் சரி அவ்வளவு சீக்கிரம் சேர்ந்துருமா என்ன கண்ணு ஒன்று வந்து பாரு இன்னும் வரல

குளத்துக்கு வந்துருங்க வெரி சாரிமா கண்ணை உங்களுக்கு கல்யாண பத்திரிக்கை கொடுக்கல கண்ணை கல்யாண பத்திரிகை எவ்வளவு பரிசா அடிச்சிருக்கோம் கண்ணை என்கிட்ட நேரடியாவே கொண்டாந்து கொடுத்தானேட்டா பெருதங்கம் பத்திரிக்கையா கண்ணை வசதியான இடத்தை தான் கொடுத்திருக்கேன் வேண்டாவத நமக்கே கொடுத்திருக்கான் வேண்டிய சில பேரை உத்துக்காம போட்டிருக்கேன்

அதிர்ச்சியா இருக்கா வீடு முழுக்க போல சேஞ்ச் ஆயிட வேண்டியதானே லலிதா உங்க அண்ணனுக்கு கல்யாணமாமே கண்ணு யாருமா எதிர்த்த விட்டு கண்ணியா முன்னெல்லாம் என்ன பாத்து அண்ணியா நினைக்கிறேன்னு சொல்லியே இப்ப நான் அண்ணியாரா ஆயிட்டேனா

அதனால தானே அந்த பொண்ணு உங்க பையனுக்கு ஆக போற சாரம் சுருக்கனு குத்துதா சுருக்கமா சொல்ல போனா கிட்டத்தட்ட உங்க கண்ணனோட கல்யாணத்தை அப்படி உங்க ஒரு ஹையஸ்ட் பிரைஸ் உங்கட்டீங்கன்னா ஒருத்தன்னா கடையில கூட ஒரு பொருள் ஒருத்தர் கேட்ட விலைய விட இன்னொருத்தர் அதிகமான விலைக்கு கேட்டா ரெண்டாவது கேட்டவருக்கு குடுக்கறதுக்கு முன்னாடி What is that all?

வீட்டுக்குள்ள கூட பிறந்த அக்கா தங்கச்சிக்கு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிருக்கலாம் நானும் ஒரு பொண்ணுதான் பெண் பாவம் பொல்லாததுன்னு சொல்லுவாங்க நீங்க ஒரு பொண்ணா பொறந்ததும் இல்லாம பொண்ணுங்களை வேற பெற்று வச்சிருக்கீங்க அப்படி இருந்தோம் ஒரு பொண்ணோட வாழ்க்கையில மண்ணாடி போடுறீங்களே என்னோட காதல் காணல் நீரானது கூட நான் கவலைப்படல ஆனா ஆனா மீராவோட காதல் கை கூடாம போச்சே அதை தாண்ட என்னால தாங்கிக்க முடியல அந்த அயோக்கிய இப்படி அவளை ஏமாத்திட்டாங்க நல்லா வேணுடா அவளுக்கு அவ உன ஏமாத்தனால இன்னொரு தர சொல்ல அவ அவ என்ன காதலி காட்டியும் பரவாயில்ல அவ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும் என்னோட ஆசை